அப்போ தான் வந்து விதவிதமான செடிகளை பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆசை வந்துடுச்சு. சரி, வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் ஒரு 4 செடி வாங்கிட்டு போய் வீட்டை வளர்த்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது முயற்சியாக வண்டியில் செட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புது முயற்சியாக அந்த 4 தொட்டிகளை வந்து வண்டியில் செட் பண்ணி பார்த்தேன். எந்த செடியாக இருந்தாலும் மாடு வந்து இழுத்து போட்டு நாசம் பண்ண ஆரம்பிச்சிது. அப்புறம் பசங்க கிட்ட வந்து பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். பசங்க எதை பார்த்தாலும் கிள்ளி பார்க்கணும், அதை பறித்து பார்க்கணும். ஸோ அது வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அதை வந்து கணக்கு பார்க்குறதில்ல. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 40,000 ரூபா கிட்ட செலவாயிருக்கு வண்டி. கொஞ்சம் எதிர்ப்பு இருக்க தான் செய்யுது. எல்லாரும் மாதிரி நீங்களும் வந்து வண்டி ஓட்ட வேண்டியதானே, நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் செலவு பண்ணி இது பண்ணும்போது எக்ஸ்ட்ரா எதாவது பே பண்ணுறாங்க உங்களுக்கு அப்படின்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. இது வந்து நான் குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்குன்னா அதை கோழி மிதித்து குஞ்சு சாகாதுன்ற மாதிரி இது இடைஞ்சல் மாதிரி எனக்கு தோணலை. அதனால் நான் வந்து இது தொடர்ந்து பராமரிச்சு வரேன். ஏன்னா என் வண்டியில் பயண நேரத்துலையாவது அவங்க செல்ஃபோன் பயன்படுத்துறதை தவிர்த்து புத்தகம் வாசிப்பில் ஈடுபடணுன்றதுக்காக தான் வருமானத்தில் வந்து டெய்லி 10 10 ரூபா சேர்த்து வச்சுட்டு அதை மந்த்லி ஒன்ஸோ 2 மந்த்ஸோ ஒன்ஸோ ராமச்சந்திரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு குரோம்பேட்டில் இயங்கிட்டு இருக்குது. அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஆரம்பத்தில் வந்து 2 முறை வந்து என் வண்டியில் கூட உடச்சி காசெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சதுக்கப்புறம் தான் இப்போ ப்ரைவேட் பார்க்கிங்கில் வந்து நான் வண்டி ஓட ஆரம்பிச்சு அது கொஞ்சம் சேஃபாக இருக்குது.
இப்போ நானும் தான் ஆட்டோ தொழிலாளி. எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை வச்சு அவரை பெருமிதப்படுறோம், பாராட்டணும். பாராட்டக்கூடியவர் யாரும் இல்லை.
எங்களால் செய்ய முடியலனாலும் எங்கள் ஸ்டாண்டு சார்பாக தோழர் வந்து சிறப்பாக செஞ்சுருக்குது. எங்களுக்கெல்லாம் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா யாரை பார்க்க போறோம் அப்படின்னா, அவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அவங்களோட விழிப்புணர்வை வெளிப்படுத்துவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலியமா அவங்களோட விழிப்புணர்வை வந்து மக்களுக்கு சொல்லுவாங்க. அந்த வகையில ஒரு ஆட்டோல இவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும் அப்படின்றத ஒருத்தர் நிஜமாக்கி காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள் அப்படின்றத மட்டும் இல்லாம மரம் வளர்ப்போம், அந்த மரம் சார்ந்து நிறைய சொல்லியிருந்தாரு. நிறைய பேரை வந்து செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்திட்டு இருந்தாரு. அதன் வழியில தான் விவேக் அவர்களும் நிறைய மரங்களை அவர் சார்பில் ஒவ்வொரு ஊரா போய் நட்டுட்டு இருந்தாரு. இங்க இருக்கக்கூடிய நம்ம அண்ணா குபேந்திரன் அவர்கள் அவர் ஆட்டோலயே அவ்வளோ பிளான்ஸை வந்து வளர்த்துட்டு இருக்காரு. ஸோ அவர் என்னென்ன அவர் ஆட்டோவை எப்படி மாத்தி இருக்காரு, அவர் ஆட்டோக்குள்ள என்னென்ன இருக்கு, என்னென்ன விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன்.
உங்க பேர்ண்ணா?
என் பேர் குபேந்திரன்.
எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் வந்து 1996லேருந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி ஐடியா வந்து உங்களுக்கு எப்போல இருந்து ஸ்டார்ட் ஆச்சுண்ணா?
இது ஆக்சுவலாக பார்க்க போனால் 2018 வந்து நான் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது என்னோடய கஸ்டமர் அடையாறில் வந்து லேகா ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து நர்சரிக்கு செடி வாங்கிறதுக்காக என்னை கூட்டிகிட்டு போகும்போது வெயிட்டிங் டைமில் நம்மளும் போய் நர்சரி சுற்றி பார்க்கலாமேன்றதுக்காக சுற்றி பார்க்க போனேன். அப்போ தான் வந்து விதவிதமான செடிகளை பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆசை வந்துடுச்சு. சரி, வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் ஒரு 4 செடி வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்த்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 செடி வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு வளர்த்து பார்த்தேன். நான் இருக்கிறது வாடகை வீடு, வெயில் படாத வீடு ஆரம்பத்தில் இருந்தது. ஸோ நாளடைவில் எல்லாமே வந்து வாட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் யோசிச்சு, சரி வாங்கின தொட்டியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சொந்த வீடு இல்லையா, சொந்த வண்டி இருக்குல்ல, ஒரு புது முயற்சியாக வண்டியில் செட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புது முயற்சியாக அந்த 4 தொட்டிகளை வந்து வண்டியில் செட் பண்ணி பார்த்தேன். இதை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்ததுனால என்னை போகிறவங்க வரவங்களாம் வந்து அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பித்தாங்க, மனது வந்து பாராட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ தான் தோணுச்சு, இதை வந்து நம்ம ஏன் ஒரு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணக்கூடாது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு பார்க்க போனால் மரத்தை வந்து நிறைய வெட்டுறாங்களே தவிர வளர்க்குறது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் அந்த மரம் வளர்ப்பை வந்து ஊக்குவிக்கணும்னா நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு சுற்றி வந்து பேனர்லாம் வச்சு வண்டியை கொஞ்சம் வித்தியாசமாக ரெடி பண்ணாதான் மக்களோட பார்வை நம்ம வண்டி பக்கம் திரும்பும். அப்போ படிக்கும் போது அவங்கக்கிட்ட ஒரு மனமாற்றமும் ஒரு இதுவும் சேஞ்சஸும் வரும் அப்படின்றதுக்காக நான் வந்து அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ண ஆரம்பித்தேன்.
இது ஆட்டோல செட் பண்ணலாம்னு ஏன் தோணுச்சுன்னா, இப்போ வீட்டில் வைக்கிறதுக்கான ரீசன் சொல்லிட்டீங்க. ஆட்டோல வெயில் ப்ளஸ் வந்து ஹீட் அதிகமா இருக்கும். அப்படி இருந்தும் எப்படி நான் மெயின்டைன் பண்றீங்க?
ஆமாம், இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் தான். இதை வந்து ஒரு குழந்தைகளை பார்க்குற மாதிரி தான் நான் வந்து பாதுகாத்து வந்துட்டுருக்கேன். ஆரம்பத்தில் வந்து நிறைய இழப்புகள்லாம் வந்து நான் சந்தித்தேன். ஆரம்பத்தில் வந்து நான் இருக்கிற வாடகை வீடுன்னா ரோட்டில் தான் வண்டி நிப்பாட்டுவேன். அப்போ வந்து ஆடு மாடுங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எந்த செடி வச்சாலும் ஆடு மாடு வந்து ஏதோ ஒரு இப்போ இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு பார்ப்போம்னா பிளாஸ்டிக்கெல்லாம் மாடுங்க சாப்பிடும்போது எந்த செடியாக இருந்தாலும் மாடு வந்து இழுத்து போட்டு நாசம் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் பசங்க கிட்ட வந்து பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். பசங்க எதை பார்த்தாலும் கிள்ளி பார்க்கணும், அதை பறித்து பார்க்கணும், இழுத்து பார்க்கணும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இழப்புகள்லாம் சந்தித்தேன். அப்போ தான் வந்து நான் ஒரு ப்ரைவேட் பார்க்கிங்கில் விட்டு இப்போ வந்து அந்த வண்டியை வந்து இந்த மாதிரி தொடர்ந்து பராமரிச்சுட்ருக்கேன். இது வந்து உண்மையிலேயே வந்து சவாலான விஷயந்தான். ஏன்னா வந்து எல்லாராலையும் பண்ண முடியும், ஆனால் பாதுகாக்கிறதுன்றது ஒரு சிலரால் மட்டும் தான் முடியும். நான் ப்ரைவேட் பார்க்கிங்கில் விடுறதுனால இந்த இதுவெல்லாம் வந்து என்னால் மெயின்டைன் பண்ணி கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்க முடியுது.
வண்டிக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கண்ணா?
வண்டிக்காகனா நான் வந்து அது கணக்கு பார்த்தெல்லாம் செலவு பண்ணல. கணக்கு பார்க்க ஆரம்பிச்சுன்னா ஐயோ இவ்வளோ செலவு பண்ணுறோமா அவ்வளோ செலவு பண்ணுறோமான்னு வந்து செலவு பண்ணுறதுக்கே ஒரு இவ்வளோ வருமானத்தில் இவ்வளோ செலவு ஆகுது அப்படின்னு தோணும். அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நான் கணக்கே பார்க்கறதில்ல. ஏன்னா இதெல்லாம் வெளியே கொடுத்து ரெடி பண்ணுறதில்ல. இதை வெளியிலும் பண்ண மாட்டாங்க, ரெடி பண்ண மாட்டாங்க. இதை வந்து நானாக வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டில் நானாக ஓனாக வந்து பண்ணது தான். அதில் தான் இந்த வடிவமைப்பு வந்தது. ஸோ அது வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அதை வந்து கணக்கு பார்க்கறதில்ல. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 40,000 ரூபா கிட்ட செலவாயிருக்கு வண்டிக்கு.
வண்டியில ஏதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆயிருக்கா, இல்ல ஸ்டார்டிங்ல இருந்தே இதே செட்டப்ல தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, வந்து 2024ல் ஒரு முறை ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு முறை ஆக்சிடென்ட் ஆச்சு. அதாவது ஒரு முறை பிரிட்ஜில் இறங்கும் போது வேறு ஒரு கார் அடிச்சு, அந்த கார் வந்து என் வண்டியை அடித்து பின்னாடி பக்கம் டேமேஜ் ஆச்சு. இன்னொரு லாஸ்ட் இயர் வந்து பூந்தமல்லி பைபாஸ் ரோட்டில் வந்து ஒரு லாரிக்காரன் வந்து மழை அப்போ வந்து என் வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் நின்று ஆஃப் ஆகிடுச்சு. ஓரங்கட்டி நிற்கிற வண்டியில் வந்து லாரிக்காரன் அடிச்சுட்டு நிற்காம போயிட்டான். அப்போ இன்னும் பெரிய டேமேஜ் ஆகிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபா கிட்ட செலவு பண்ணி வேறு சேஞ்சஸ்லாம் ஆரம்பத்தில் வண்டி இருந்த இதுக்கு அமைப்புக்கும் இப்போ வந்து கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் வந்து இப்போ மாறி இருக்கு.
இதற்காக எவ்வளோ ரெகக்னேஷன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குண்ணா?
இதுக்கு வந்து நிறைய பேர் மனம் திறந்து பாராட்டிருக்கேன். நானும் சில பேர் வந்து வாலண்டியராக போய் பார்த்து சந்திச்சிருக்கேன். நான் வந்து அவங்களோட வீடியோஸு, மோட்டிவேஷனல் வீடியோஸ் எல்லாம் சில பேர் பார்க்கும்போது அவங்ககிட்டயும் சில சேஞ்சஸ்லாம் வரும். நான் குறிப்பாக சொல்ல போனால் நம்ம முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களை பார்த்தா சந்திச்சிருக்கேன். பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களை சந்திச்சிருக்கேன். நடிகர் கமலஹாசன் அவர்களை சந்திச்சிருக்கேன். அப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் பார்த்துருக்கேன். அப்புறம் இவர் சீமான் அவர்களையும் சந்திச்சிருக்கேன். அது சில நடிகர்கள் நடிகைகள்லாம் வந்து சந்திச்சிருக்கேன். ஸோ இவங்களோட வீடியோஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் வரும். அவங்களுக்கு சில இதுவெல்லாம் வந்து கடைபிடிப்பாங்கன்றதுக்காக நான் அவங்களையும் நான் வாலண்டியர் சேர்ந்திருக்கேன். சில பேர் வந்து என்னை கூப்பிட்டும் பாராட்டியிருக்காங்க.
அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்களாண்ணா? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கண்ணா.
அவார்டு வந்து நான் 2024 குடியரசு தினத்தப்போ கவர்னர் அவார்டு வந்து எனக்கு கிடைச்சது. அது வந்து அவுட் சோர்சிங் சோஷியல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்காகவும் என்வாயர்மெண்ட்டு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காகவும் எனக்கு கவர்னர் விருது வந்து 2024 குடியரசு தினத்தப்போ அவரோட கவர்னர் மாளிகையில் கூப்பிட்டு கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா எனக்கு பரிசும் விருதும் கொடுத்தாங்க. இந்த வருஷம் 2025 சுதந்திர தினத்துக்கு அப்போது நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்கள் வந்து எனக்கு க்ரீன் சாம்பியன் அவார்டு கொடுத்தாங்க. அது வந்து மாசு கட்டுப்பாடு வாரியம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மூலிமா கொடுத்தேன். அதுக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் வந்து நான் செலக்ட் ஆகி அதுக்கு 1 லட்ச ரூபா பரிசும் விருதும் எனக்கு கொடுத்தாங்க. 2 மாநில அரசு விருது நான் வாங்கியிருக்கேன். மற்றபடி நிறைய விருதுகள்லாம் சில ப்ரைவேட்டு ஆளுங்கள்லாம் கொடுத்துருக்காங்க விருது. அதுக்கப்புறம் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை வந்து கூப்பிட்டு பாராட்டி அவரும் ஒரு விருது கொடுத்து 10,000 ரூபா பரிசு கொடுத்துருக்காரு.
இதை மோட்டிவேஷனா எடுத்து இன்னும் நிறைய ஆட்டோக்கு பண்ணணுன்ற மைண்ட் இருக்காண்ணா?
இல்லைங்க, இது ஒன்று பாதுகாக்கிறது ரொம்ப உண்மையிலேயே பெரிய விஷயம். ஏன்னா வந்து செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதை எல்லாம் நான் ஒருத்தன்றதுனால நான் இது வந்து இதுக்காக நிறைய நேரம் செலவழிக்கிறேன். மற்றவங்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு செலவழித்து நேரம் விரயமாக்குவாங்களான்னு சொல்ல முடியாது. வேறு விரயம் கிடையாது. இதுக்கு எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் அதை வந்து பண்ணுறேன். எல்லாருக்கும் அது இருக்குன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா ஒரு முறை வந்து அதை வந்து வீணாக போச்சுன்னா அடுத்த முறை அவங்க வந்து அதை கண்டினியூ பண்ணுறது கஷ்டம். எத்தனை முறை நம்ம பண்ணுறது திருப்பி திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நான் வந்து இதை வச்சுட்டோம், இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து காப்பாற்றணும், இந்த அவேர்னஸ் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நான் வந்து தொடர்ந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டுருக்கேன்.
செடி மட்டும் இல்லாம நிறைய புக்ஸும் உள்ள இருக்கிறது பார்த்தேன். என்னென்ன புக்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருக்கீங்கண்ணா?
புக்ஸை வந்து உதாரணத்துக்கு திருக்குறளில் வச்சுருக்கேன், அக்னி சிறகுகளை வச்சுருக்கேன்.
ஆனா உடல் உறுப்பு தானம் பத்தி போட்டிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது உடல் உறுப்பு தானம் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து நடிகர் கமலஹாசன் அவர்கள் தான். எனக்கு பல ஆண்டுகள் முன்னாடி நான் வந்து ஒரு பேப்பரில் படித்தேன் அவரோட உடல் உறுப்பு தானம் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிறத பற்றி. அப்போ தான் எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ் வந்தது. ஏன் நம்ம இது நல்ல விஷயமா இருக்குது, நம்மளை ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அப்போவே வந்து நான் உடல் உறுப்பு தானம் செய்ய முன் வந்துட்டேன். 2019 ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் என்னோடய உடல் உறுப்பு தானம் செய்யறதுக்காக வேண்டி பதிவு பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்து என்னோடய குடும்பத்தில் வந்து மனைவி, மூத்த மகன் இருவரும் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. இளைய மகன் வந்து 18 வயசு பூர்த்தி ஆகாதனால அவர் ஒன்றும் பதிவு பண்ணாமல் இருக்கார். ஸோ எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே வந்து நாங்கள் பதிவு பண்ணி வச்சுட்டு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு பார்க்க போனால் எல்லாமே எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க. ஸோ இது வந்து அடுத்தவங்களுக்கு பயன்படணும்னா நம்மளை மாதிரி ஆட்களை வந்து முன் வந்தால் மட்டும் தான் உடல் உறுப்பு தானம் செஞ்சு பதிவு பண்ணி வச்சு உடல் உறுப்பு தானம் கொடுத்தா மட்டுமே அவங்க சில காலம் உயிர் வாழறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைக்கும், அவங்களும் சில காலம் உயிர் வாழ முடியுன்றதுக்காக நான் இந்த முயற்சியில் ஈடுபட்டுருக்கேன். இதை பார்க்குறவங்க மனசுலேயும் படிக்கிறவங்க மனசுலேயும் ஒரு மாற்றம் வந்து அவங்கள வந்து உடல் உறுப்பு தானம் செய்ய முன் வருவாங்க அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டுருக்கேன்.
நார்மலா வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஃபேமிலி சைட்ல சப்போர்ட்டுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். உங்க ஃபேமிலி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கண்ணா?
ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் எதிர்ப்பு இருக்க தான் செய்யுது. எல்லாரும் மாதிரி நீங்களும் வந்து வண்டி ஓட்ட வேண்டியதானே, இப்போ நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் செலவு பண்ணி இது பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஏதாவது பே பண்ணுறாங்க உங்களுக்கு அப்படின்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. நான் வந்து அப்போ இது வந்து நான் பணத்துக்காக நான் எதுவும் பண்ணல, இது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு. அது வந்து நாளடைவில் வந்து டிவி நியூஸ்லேயும் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் பேப்பரில் எல்லாத்துலேயும் வர ஆரம்பிச்சோன்னே அதை எங்கள் வீட்டில் படிக்கும் போது, ஓ நம்ம கணவர் வந்து முன்னெடுத்த விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது, நிறைய பேர் ரீச் ஆகிருக்கு அப்படின்ட்டு நாளடைவில் அவங்க வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இப்போ நான் வந்து வண்டி எடுத்து மூவ் பண்ணி போனாலே வந்து போகிறவங்க வரவங்கலாம் ரோட்டில் வந்து எல்லாருமே வந்து நிறைய பேர், அது எத்தனை பேர்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. உண்மையில நல்லா இருக்குன்னு வந்து தம்ஸ்அப் காட்டுவாங்க. இப்படி காட்டும் போதே வந்து எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம்னு தான் ஒரு ஒரு விஷயமா என் வண்டியில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கேன். உடல் உறுப்பு தானம், மரம் வளர்ப்பு மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த தண்ணி கேனு இதெல்லாம் வந்து போகிறவங்க வரவங்களை பார்க்கும்போது அவங்க தண்ணி தாகத்தை வந்து தீர்க்கறதுக்காக இதை வச்சு நிரந்தரமாக வச்சுருக்கேன். இப்போ பார்க்க போனால் கோடை காலத்தில் மட்டும் தான் நிறைய இடத்துல தண்ணீர் பந்தல்லாம் திறந்து ஒரு மாதம் 2 மாதம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். நம்ம நிரந்தரமாக வைக்கணுன்றதுக்காக தான் வண்டியில் வந்து குடிநீர்னு இந்த 20 லிட்டர் கேனை வச்சு தொடர்ந்து வந்து இது காலியாக காலியாக வாங்கி ஊற்றி பராமரிச்சுட்டு வந்துருக்கு. அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்க்கணும்னா துப்புரவு பணியாளர்கள், அந்த பாதசாரிகள், சக ஆட்டோ ஓட்டுநர்கள், இவங்கெல்லாம் பார்க்கும்போது எங்கள் வண்டிக்கிட்ட வந்து தண்ணி கேட்டு வாங்கி குடிப்பாங்க. சில பேரோட தாகத்தை தீர்க்கிறதுக்கு நான் ஒரு இதுவாக இருக்குன்றதுனால சந்தோஷமாக இருக்குது.
அண்ணன் வண்டிக்கிட்ட வந்தா எப்போ வேணாலும் தண்ணி கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேற என்னென்னலாம் வச்சிருக்கீங்கண்ணா?
வேறு வண்டியில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதுதான். இது வந்து ஆக்சுவலாக பார்க்க போனால் வந்து நான் ஷேர் ஆட்டோ ஒரு முறை வச்சுருந்தேன். ஷேர் ஆட்டோவில் வந்து ரேடியேட்டர் ப்ராப்ளம் வந்தது. அப்போ வந்து மெக்கானிக் வந்து புது ரேடியேட்டர் மாற்றிட்டு கேன் தண்ணி தான் ஊற்றணும், நார்மல் வாட்டர் ஊற்றினா உப்பு பூத்துரும், அப்புறம் ரேடியேட்டர் திருப்பி ப்ராப்ளம் வரும்னாரு. அப்போ கேன் தண்ணியை வாங்கி புது ரேடியேட்டர் மாற்றிட்டு ஊற்றிட்டு மீதி தண்ணியை வந்து வண்டியில் வச்சுருந்தேன். அப்போ வந்து ஏறுற கஸ்டமர்லாம் வந்து என்ன பண்ணாங்க, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் தோணுச்சு, ஏன் இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது, ஏன் தொடர்ந்து நம்ம தண்ணி வச்சு பராமரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ஷேர் ஆட்டோவில் வச்சது. அதுக்கப்புறம் எனக்கு 2018 ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டுச்சுட்டு இருசக்கர வாகனத்தில் போகும்போது. அப்போ வந்து புத்தூர் கட்டு மாவு கட்டுன்னு மாற்றி மாற்றி போட்டதில் எனக்கு போன் கொஞ்சம் கிராஸாக செட் ஆகி நான் வந்து தாங்கி தாங்கி நடக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அப்போ தான் வந்து அந்த வண்டியை ஷேர் ஆட்டோ விற்றுட்டு இந்த வண்டிக்கு மாறினேன். இந்த வண்டி மாறினதில் இதுலேயே வந்து குடிநீர் வந்து கண்டினியூஸாக வச்சு பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கேன்.
இது உங்களுக்கு இடைஞ்சலா இல்லையா வண்டி ஓட்டும் போது?
இது பார்க்க போனால் எல்லாமே இடைஞ்சல் தான். இது வந்து எனக்கு பழகிட்டதுனால எனக்கு வந்து ஒரு இடைஞ்சலாக தெரியல. இது மற்றவங்க வந்து என் வண்டியில் உட்காந்தா தான் இடைஞ்சலாக தெரியுமே தவிர எனக்கு வந்து அது வந்து இடைஞ்சலாக தெரியல. இது வந்து நான் குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்குன்னா அதை கோழி மிதித்து குஞ்சு சாகாதுன்ற மாதிரி இது இடைஞ்சல் மாதிரி எனக்கு தோணலை. அதனால் நான் வந்து இது தொடர்ந்து பராமரித்து வந்துட்டுருக்கேன். வண்டியில் வந்து ரீடிங் புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். உதாரணத்துக்கு வந்து திருக்குறள், இது வந்து பகவத்கீதை, அக்னி சிறகுகள், அன்பின் வழியில் உயர்நிலை, நோய் தீர்க்கும் உணவுகள், இது போல் பல புக்குங்களாக வச்சுருக்கேன். இதுக்கு ஏன் வச்சுருக்கேன் காரணம் வந்து இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து செல்ஃபோனில் தான் மூழ்கியிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா என் வண்டியில் பயண நேரத்துலையாவது அவங்க செல்ஃபோன் பயன்படுத்துறதை தவிர்த்து புத்தகம் வாசிப்பில் ஈடுபடணுன்றதுக்காக தான் அந்த ட்ராவலிங் டைமில் திருக்குறள்லாம் வந்து ஒரு 2-3 குறள் படித்தாலும் அவங்க கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஒரு சேஞ்சஸ் வரும், அவங்க கொஞ்சம் மனமாற்றம் இருக்குன்றதுக்காக இந்த ரீடிங் புக்ஸ் எல்லாம் வண்டியில் வச்சுருக்கேன். இதை வந்து ஏஜ் பீப்புளெலாம் கண்டிப்பாக வந்து என்னென்ன புக்ஸ் எல்லாம் வச்சுருக்குன்னா அது கண்டிப்பாக எடுத்து பார்க்குறாங்க. யங்ஸ்டர்ஸ் கிட்ட இன்னும் அந்த மாற்றம் அவ்வளோ வரல, வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வண்டி ட்ராவல்
யங்ஸ்டர்ஸ்க்கான புக் ஏதாவது வைக்கலான்ற மாதிரி மைண்ட் செட் இருக்காண்ணா?
இல்லை, இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து அந்த புத்தக வாசிப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதை வந்து முயற்சி பண்ணணும். அவங்க வந்து இன்றைக்கி புத்தக வாசிப்புன்றது வந்து ஈடுபடாமல் தான் இருக்கிறாங்க. எல்லாமே மொபைலில் கிடைக்குதுன்ற கையடக்க உலகன்ற மாதிரி எல்லாமே மொபைல்லேயே அவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஸோ ஒரு சிலர்கிட்ட தான் அந்த புத்தக வாசிப்பு பழக்கமே இருக்குது. எல்லார்கிட்டையும் வரணும்னா கொஞ்சம் நாள் ஆகும்.
அண்ட் 2 உண்டியல் வச்சிருக்கீங்கன்னா அதற்கான பின்னணி என்ன?
ஏன்னா எனக்கு 2018 ஒரு ஆக்சிடென்ட், இருசக்கர வாகனத்தில் போகும்போது விபத்து ஏற்பட்டுச்சு. அப்போ தான் வந்து எனக்கு நல்லா இருந்த நான் வந்து விபத்தில் சிக்கினதுக்கு அப்புறம் கால் தாங்கி தாங்கி நடக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அப்போ தான் வந்து எனக்குள்ளே தோணுச்சு, நமக்கு நல்லா இருந்த நாம இப்போ பாதியில் ஊனமானதுக்கு இவ்வளோ கஷ்டம்லாம் சிரமங்கள்லாம் சந்திக்கிறோமே, பிறவி ஊனமாக இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டங்கள் இதெல்லாம் சந்திப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளான உதவி ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. அப்போ தான் வந்து என்னோடய வருமானத்தில் வந்து டெய்லி 10 10 ரூபா சேர்த்து வச்சுட்டு அது மந்த்லி ஒன்ஸோ 2 மந்த்ஸோ ஒன்ஸோ ராமச்சந்திரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு குரோம்பேட்டில் இயங்கிட்டு இருக்கு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் காரணம். ஏன்னா முதியோர் ஏன் பண்ணுறேன்னா, எனக்கு வந்து அம்மா அப்பா இல்லை, 2 பேருமே இறந்துட்டாங்க. ஸோ வயது முடிந்தவர்களுக்கு எதாவது பண்ணணும்னு தோணுச்சு. அதை வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக கொடுத்தா எல்லாருக்கும் அது வந்து பகிர்ந்தளிப்பாங்க அப்படின்றதுனால அந்த முதியோர் இல்லத்துக்கு ஒரு பங்கு கொடுக்குறேன். இன்னும் ஊனமுற்றவர்கள், நான் ஊனமானதுனால இந்த பிறை ஊனமாக இருக்கவங்களாம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு கண் கூட பார்க்குறேன். நான் நிறைய சிக்னலில் வந்து பிச்சை எடுக்கும் போது இது பண்ணும் போதெல்லாம் பார்க்குறேன். அவங்களோட நிலைமைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு பங்கு உதவி பண்ணுன்றதுக்காக அவங்களுக்கு ஒரு பங்கும் முதியோர் இல்லத்துக்கு ஒரு பங்கும் வந்து என்னால் முடிஞ்சதை சேமித்து மந்த்லி ஒன்ஸு 2 மந்த்ஸ் ஒன்ஸும் அவங்களுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவேன். நேரில் போக முடிஞ்சால் நேரில் போவோம், நேரில் கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா அக்கௌண்ட்டில் போட்டு ஜிபே மூலிமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அவங்க எனக்கு பில் அனுப்பிச்சிடுவாங்க.
ஊனமுற்றோருக்கு உங்க ஆட்டோல வந்தா ஏதாவது சலுகைகள் இருக்காண்ணா?
ஊனமுற்றவர்கள் வந்தால் வந்து நான் யார்கிட்டையுமே எந்த எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டேன். ஸோ ஊனமுற்றவர்கள் வந்து அவங்க வந்து நான் வேணான்னு சொன்னாலும் அவங்க வந்து இல்லை நீங்கள் நிறைய சோஷியல் ஒர்க்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் வைங்கன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கு மீறி என்னால் தவிர்க்க முடியல. நான் வேணான்னு சொன்னாலும் அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. என்னோட இதுவெல்லாம் செயல்பாடுகள்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு கொடுக்காம போக விடாதுன்றதுனால போஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க.
உண்டியல்ல, அதாவது நார்மலா கோயில்லையோ இல்ல ஒரு இடத்துல உண்டியல் இருக்குன்றப்போ அது திருடு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி நீங்க பாதுகாக்கிறீங்க?
இது ஆரம்பத்தில் வந்து 2 முறை வந்து என் வண்டியில் கூட உடச்சி காசெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சதுக்கப்புறம் தான் இப்போ ப்ரைவேட் பார்க்கிங்கில் வந்து நான் வண்டி ஓட ஆரம்பிச்சு அது கொஞ்சம் சேஃபாக இருக்குது. காசும் வந்து பத்திரமா இருக்குது. இதுக்கு முன்னாடி 2 முறை டூல்ஸ் எடுத்துட்டாங்க, வண்டியில் உடச்சி காசு எடுத்துட்டாங்க, நிறைய இதுவெல்லாம் திருடு போயிடுச்சு என் வண்டியில். அதுக்கப்புறம் தான் வந்து காசு போனாலும் பரவாயில்லன்னு ப்ரைவேட் பார்க்கிங்கில் விட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் எல்லாம் வந்து சேஃப்டியாக இருக்குது.
மக்களுக்கு உங்க ஆட்டோ மூலியமா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கண்ணா?
என் ஆட்டோ மூலிமா இதை வந்து பார்க்குறவங்க மத்தியிலையும் அந்த அவேர்னஸ் வாசகங்களை படிக்கிறவங்க மத்தியிலையும் வந்து ஒரு மனமாற்றம் வரணும். பார்க்கும்போதே இவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அந்த வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அதை படிக்கும்போது அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இப்போது
அடுத்து உங்களுக்கு ஏதாவது பிளான் இருக்காண்ணா?
பிளான் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இது அடுத்து வந்து மாநில அளவில் வாங்கிட்டேன். அடுத்து மத்திய அரசு லெவலில் வந்து மூவ் பண்ண போகிறேன். அதில் வந்து இந்திரா காந்தி பர்யாவரன் புரஸ்கார விருது இருக்குது, அது என்வாயன்மெண்ட் இதுக்காக அது வந்து முயற்சி பண்ணுவேன். அது கிடைச்சா வந்து என்னோடய குடும்பத்துக்கும் அந்த வண்டியை வந்து தொடர்ந்து பராமரிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்கண்ணா?
நான் ஆட்டோ வந்து ஏறக்குறைய 22 வருஷமாக ஓட்டுறேன்.
அண்ணனை எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும்?
அவர் எனக்கு ஏறக்குறைய ஒரு 7-8 வருஷமாக தெரியும்.
அண்ணனோட இந்த முயற்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப இன்னைக்கு காலகட்டத்தில் அது ரொம்ப நல்ல விஷயத்த என்னுடைய தோழர் குபேந்திரன் அதை வெற்றிகரமாக செஞ்சிட்டு இருக்காரு. அது உண்மையிலே எங்களால் செய்ய முடியலனாலும் எங்கள் ஸ்டாண்டு சார்பாக தோழர் வந்து சிறப்பாக செஞ்சுருக்குது. எங்களுக்கெல்லாம் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது தோழர்.
உங்களுக்கு இது மாதிரி பண்ணணுன்ற ஏதாவது ஐடியா இருக்காண்ணா?
இல்லை, எண்ணங்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த அளவுக்கு, அதாவது இப்போ இந்த மாதிரி விழிப்புணர்வு மரம் வளர்ப்போம் அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் வந்து பல்வேறு தொண்டு நிறுவனங்கள்லாம் நடத்துவாங்க. அதெல்லாம் வந்து போய் கலந்துப்பேன், கொள்ளுவேன். ஆனால் இந்த மாதிரி தோழரை மாதிரி நம்ம ஆட்டோலையும் இதெல்லாம் பண்ணணுன்ற இது வந்து வரல. ஆனால் இவரை பார்த்து விரைவில் வந்தாலும் வர்றதுக்கான வர்றதுக்கான ஒரு இருந்தாலும் இருக்கலாம் மேடம்.
அவரோட சோஷியல் ஒர்க்கை பத்தி மத்தவங்க பாராட்டி கேட்டிருக்கீங்களா?
ஆமாம், ரொம்ப பாராட்டி நாங்கள் எங்கன்னா ஒரு டீ சாப்பிட போய் ஒரு ஆட்டோவை நிறுத்தி போய் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசியிருந்தா கூட போகிற பப்ளிக்கு போய் பார்த்துட்டு வண்டியை ஆட்டோவை பார்த்துட்டு you turn பண்ணி வந்து எங்ககிட்ட பேசுவாங்க. அப்புறம் யார் ஆட்டோ ஓட்டுநர்னு கேட்பாங்க. ஏன்னா நாங்கள் 3-4 பேர் இருப்போம், காக்கி சட்டை போட்டிருப்போம். இந்த வண்டி யார் ஓட்டுறாருனோ அப்போ சொல்லுவோம், குபேந்திரன் இவர் தான் சார் ஓட்டுறாருன்னு. உண்மையிலேயே உங்கள் ஆட்டோவை வந்து நான் வந்து யூடியூப்பில் தான் பார்த்துருக்குறேன். ஆனால் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேனே தவிர நேரில் பார்க்கல. இப்போ உங்கள் ஆட்டோவை பார்த்தவொன்னே தான் இதை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லி வந்து பார்க்குறேன், பார்க்கலாமான்னு கூட கேட்டார். தோழர் சொன்னால் தாராளமாக பாருங்கள், நல்ல விஷயம் தானே பாருங்கன்னு சொன்னால் அவங்களாம் சுற்றி பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப தோழருக்கு பெரிய வாழ்த்தை சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டங்களில் இந்த மாதிரி விழிப்புணர்வு பண்ணுற மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அந்த மாதிரி உங்கள் தொழில் பண்ணிக்கிட்டும் மக்களுக்கு வந்து சமூக சேவை செய்கிறீங்க. நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் ஆட்டோவில் இருக்குது. அதாவது உடல் உறுப்பு தானம் மற்றும் வந்து மரம் வளர்ப்பு, அந்த மாதிரி சோசியல் இது வந்து நிறைய விஷயங்கள் நல்லது நல்லது பண்ணுறீங்க. உண்மையிலே கட்டாயம் உங்கள் ஆட்டோவில் கூட நான் சவாரி பண்ணணும் அப்படின்னு அவங்களும் மன திறந்து சந்தோஷமாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர். அது மட்டும் இல்லாமல் தோழர் வந்து இந்த முயற்சி எடுத்து வெற்றிகரமாக செஞ்சு நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறார். அது உண்மையிலேயே வந்து இப்போ கூட புல்லரிக்கிறார் சொல்ல சொல்லியே. அதாவது அந்த அளவுக்கு அவருடைய கடின உழைப்பிற்கு, அதாவது மக்கள் மத்தியிலையும் அரசாங்க மத்தியிலையும் பல்வேறு கட்சிகளையும் சரி பல்வேறு நடிகர்களும் பார்த்துட்டு மேலும் மேலும் வந்து நல்ல வாழ்த்து தான் சொல்கிறாங்க. அது நமக்கெல்லாம் அதை கேட்கறதுக்கு எடுத்துட்டு வந்து காட்டுவார். அவர் கவர்னர் ரவி ஐயா கிட்ட விருது வாங்கியிருக்கிறாரு, கலெக்டர் ஆஃபீஸில் விருது வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய விருதுகளை வந்து தோழருக்கு வந்து பெரிய வீடு இருந்தால் விருது வைக்கிறதுக்குன்னே ஒரு ஷோகேஸை வைக்கணும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முயற்சி எடுத்து வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு.
நம்ம வந்து ஆட்டோ அப்படின்னா ஒரு பயணம், ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அப்படி தான் நம்ம யோசிப்போம். அதையும் யூஸ் பண்ணி அந்த ஒரு 5 minutes or 10 minutes that we are in an auto, அதில் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட், ஒரு கான்செப்ட், நம்ம ரெகுலர் ரூட்டீன்லேருந்து திடீர்னு ஒரு even for a few seconds getting you to think about என்னது மரம் வளர்ப்போம், இல்லாட்டி நேச்சரை ப்ரிசர்வ் பண்ணுவோம், இல்லாட்டி லுக் ஆர்கன் டொனேஷனுக்கு வந்து at least consider that idea and sign up அப்படின்றது வந்து அந்த கான்செப்ட் வந்து நல்லா அழகாக வந்து ஒரு ஆட்டோ ரைட் மூலமாக அழகாக வந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. It's a very nice concept. வந்து I hope more people Look at this and are inspired. சூப்பராக இருக்கு.
அண்ணனோட இந்த முயற்சியை நீங்க எப்படி பாக்குறீங்கண்ணா?
பாராட்டுறேன், பெரிய விஷயம். நாங்கள் தான் ஆட்டோ ஓட்டுறோம், இந்த அளவுக்கு முயற்சி பண்ணல. ஆனால் தோழர் அந்த ஆட்டோ விஷயத்தில் நல்லா முயற்சி பண்ணி நிறைய கவர்னர்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காரு. அப்புறம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் பிஏ கிட்ட அவார்டு வாங்கிறாரு. இந்த மாதிரி நிறைய இது செஞ்சுருக்காரு. நிறைய தொண்டெல்லாம் இதில் இருக்குது. ஊனமுற்ற உண்டி வச்சுருக்காரு. இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறாரு தோழர். அது எங்கள் ஸ்டாண்டில் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ நானும் தான் ஆட்டோ தொழிலாளி, எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை வச்சு அவரை பெருமிதப்படுறோம், பாராட்டணும். பாராட்டக்கூடிய ஒரு வேலை. எத்தனையோ ஆட்டோ, எவ்வளோ லட்சக்கணக்கில் ஆட்டோ சென்னையில் வண்டி ஓட்டுறாங்க. எல்லோரும் சிலர் செய்கிற இது வேறு மாதிரி செய்வாங்க. ஆனால் நம்ம தோழர் வந்து விடாம முயற்சியாக செஞ்சுன்னுறாரு. அதனால்
அவரோட கூட போகும்போது மக்கள் அவரை வந்து ரெகக்னைஸ் பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரோட போகும்போது அவர் நாங்களே வண்டியில் போகும்போது மக்கள் எல்லாம் அந்த வண்டியை பார்த்தாலே திடீர்னு பார்ப்பா போதும் அந்த வண்டின்னு ஏதோ தூரம் நீங்கள் சொல்கிறாங்க. என்ன பாரு புதுசாக அது ஆட்டோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஆட்டோ இருக்குது.
என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் இவர் வந்து வீட்டுக்காக செலவு பண்ணாம ஆட்டோவுக்காக இவ்வளோ டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு?
யோசிச்சதில்லை, யோசிச்சதில்லை வரைக்கும் இனிமேல் தான் கேட்கணும் அவரை. ஏன் செலவு பண்ணு, இந்த பணத்தை டெபாசிட் பண்ணுன்னு
இல்ல என்னைக்காவது நீங்க அவரை கேட்டிருக்கீங்களா? நீங்க என்னைக்காவது அவரை கேட்டிருக்கீங்களா?
கேட்டது கிடையாது. உண்மையில இப்போ தான் நீ சொன்ன போது தெரியுது, இந்த பணத்தை டெபாசிட் பண்ணிடலாம் அவர். ஏன்னா கவர்மெண்ட் ஒன்றும் மீட்டர் கொடுக்காது. அவங்க இந்த நேரத்துல இருந்து செலவெல்லாம் பண்ணுறாரு. இவர் ஓலா ஓட்டி கஷ்டப்படுறோம், நெருக்கப்பட்டுக்கிறோம் நாங்கள். எங்கள் தொழிலர் நெருக்கப்படுறோம். ஓலாவை போகிறோம் ரொம்ப கம்மி காசு. அதுலயும் அந்த வருமானத்துலேயே அவர் இந்த வாகனத்துக்கு செய்து பெரிய விஷயம் தான். எல்லாம் கஷ்டம் தான். நாங்கள் எல்லா ஆட்டோ தொழிலாளியும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆட்டோ தண்டல் வாங்குறோம். கடன் வந்து தோழன் கடன் வாங்குறோம் தான், கடன் வாங்கி வச்சுக்கிறாரு, கடன் கட்ட வேண்டியது. நானும் கடன் வாங்குறேன், இவரும் கடன் வாங்க, கடன் வாங்காத வாழ்மை கிடையாது ஆட்டோ தொழிலாளி. ஆனால் அந்த ஆட்டோ தொழிலாளிக்கு கவர்மெண்ட்டு நல்லா எந்த ஒரு உதவியும் செய்யலை. ஒரு மீட்ரு அதே மீட்ரு தான் இப்போ ஜெயலலிதா மாப்பிள்ளையில் கொடுத்தது மீட்ரு. இது வரைக்கும் இன்னும் அந்த கவர்மெண்ட் வந்து ஆகி போச்சா 4 வருஷமாக 5 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆக போகுது, ஒன்றும் செய்யலை. அதனால் இப்போ நெருக்கப்பட்ட இந்த தொழில் முன்ன ஓட்டுறதை விட இப்போ வந்து ஓலா போகிறது கஷ்டம்தான். இந்த கஷ்டத்துலேயும் தோழர் குபேந்திரன் வந்து இந்த அளவுக்கு இந்த வாகனத்தை வச்சுக்கிறாருன்னா பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
Meriba paneer soda. I trust Meriba.